thiruvallur மாவட்டம் pallipattu பேரூராட்சியில் மொத்தம் 15 வார்டுகள் உள்ளன. 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். கொசஸ்தலை ஆற்றில் ஆழ்துளை கிணறுகள் அமைக்கப்பட்டு இந்த பகுதி மக்களின் குடிநீர் தேவை பூர்த்தி செய்யப்படுகிறது. இந்நிலையில் pallipattu பேரூராட்சிக்கு உட்பட்ட சாலியர் தெரு, ஈச்சம்பாடி பகுதிகளைச் சேர்ந்த குழந்தைகள், பெண்கள் என 20க்கும் மேற்பட்டோருக்கு திடீரென வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது. உடனடியாக அனைவரும் pallipattu மற்றும் திருத்தணி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். இதில் பலர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினர். பலரது நிலை மோசமானது. இதனால் 4 பேர் சென்னையில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலுக்கும் 2 பேர் thiruvallur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் வீடுகளுக்கு பைப்லைன் மூலம் விநியோகிக்கப்படும் குடிநீரை பருகியதாலேயே வாந்தி, மயக்கம் ஏற்பட்டதாக அப்பகுதி மக்கள் கூறினர். குடிநீரில் கழிவுநீர் கலந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினர். இதுபற்றி தகவல் அறிந்ததும் வட்டார மருத்துவ அதிகாரிகள் அந்த பகுதியில் முகாம் அமைத்து பரிசோதனை செய்தனர். பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்ட குடிநீரும் சோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. சுகாதாரமற்ற குடிநீரை வழங்கி தமிழக மக்களை காவு வாங்க திமுக அரசு துடிக்கிறதா என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுபற்றி அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: thiruvallur மாவட்டம் pallipattu பேரூராட்சியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்த பொதுமக்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளிவந்துள்ள செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. ஏதேனும் அசம்பாவிதம் நிகழும் முன்னர் தக்க நடவடிக்கைகளை எடுத்து மக்களை காக்க வேண்டும் என திமுக அரசை வலியுறுத்துகிறேன். இதே pallipattu பகுதியில் கடந்த ஆண்டு கழிவுநீர் கலந்த குடிநீரால் 7 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதன்பின் கடந்த மாதம் 10 பேர் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அதேபோல மீண்டும் ஒரு சம்பவம் தலை தூக்கியிருப்பது திமுக அரசின் நிர்வாக தோல்வியையே தெள்ள தெளிவாக காட்டுகிறது. கடந்த வருடம் செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம், சில மாதங்களுக்கு முன் திருச்சி மாவட்டம் உறையூர் என மாவட்ட வித்தியாசமின்றி தொடர்ந்து தமிழகத்தில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து அப்பாவி உயிர்கள் பலியாகி வருகின்றன. சுகாதாரமற்ற குடிநீரை வழங்கி தமிழக மக்களை காவு வாங்க துடிக்கிறதா திமுக அரசு எனும் சந்தேகம் எழுவதை தவிர்க்க இயலவில்லை. சுகாதாரமான குடிநீரை கூட வழங்க இயலாத நிர்வாக திறனற்ற ஆட்சியை நடத்தி கொண்டு நாடு போற்றும் நல்லாட்சி என வெற்று பெருமை பேசுவதற்கு முதல்வர் ஸ்டாலின் நாணி குறுக வேண்டும். இப்படி அப்பாவி மக்களின் உடல்நலத்தோடும் உயிரோடும் விளையாடும் திமுகவின் மீண்டும் ஒரு முறை ஆட்சியை பிடிக்கும் கனவு கானல் நீராகவே ஆகும் என தெரிவித்துள்ளார்.